ஏ கையாலே
கார் போட்டும். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 12 வண்டிகள்.
போய்க்க போய்க்க போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்
போட்டு கார் போட்டு கார் போட்டோம். மாடு கூட வருது. முதலாவதாக ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர், இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் மானாக்கான ரைஜிதின் நினைவாக சாணியவயல் PKM Pandi, மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்
இந்த வேப்பு மரம் தானே.
போய்க்கலாம் போய்க்கலாம்
முதமாடு கோட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் வானாக்கான ரைஜிதி நினைவாக, மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. SP Pattanam கோட்டை கருப்பர், இரண்டாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. போட்டோம் வண்டி எடுங்க. மூன்றாவதாக சாணியவயல் PKM Pandi SP Pattanam.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
Road சின்ன ரோடு, கொஞ்சம் கவனமா வரணும். சாரதிகள் மாடு பிரிக்கிறது கவனமா பிரிச்சுக்கிறோம்னா அடைச்சுக்கப்படாது, எந்த ஒரு பஞ்சாயத்தும் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். முதலாவதாக ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர், ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டாங்கழிச்சியார் பேரன் ஜீவா குமரேசன். இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் கார்பைய SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. மூன்றாவதாக சாணியவையல் PKM Pandi SP Pattanam மானாக்கான ரைஜிதி நினைவாக. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் தேனி மாவட்டம் தேவாரம் விஜய் ஆனந்த் காவல்துறை. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா. காரை ஒதுக்காது ஒதுக்காது. எஸ்பி பட்டணமா ஓட்டாங்கழிச்சியா? மீண்டும் முதலாவதாக ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் வானாக்கான ரைஜிதி நினைவாக தானியவயல் PKM Pandi.
ஏய்
மூன்றாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம். சார் பையன் போட்டோம். நடைபெறும் முதமாடு கோட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர்.
மீண்டும் முதலாவதாக ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர். அதேதான். இரண்டாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM தலா. மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் பதனக்குடி ஐயா நீங்க நினைவு சிவசாமி உடையார் நினைவாக.
எல்லாம் ஒன்றா கிடக்குப்பா.
நான்காவதாக தற்பொழுது காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமிழ். முதமாடு ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர். இரண்டாவது ஐயா. மூன்றாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM Salam. நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜய் ஆனந்த். போட்டு கார்லேஜா மாடு மாட்டத்தில் வருதுங்க வண்டி விழுவ போது கவனம் வீடியோ.
போய்க்க போய்க்க போ.
ஐந்தாவதாக வட்டானம் கனி பிரதர். ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் அலிசகுடி முத்துமதி காங்கேயர் சிவந்தி நாதபுரம் மீன்பண்ணை குமார் ராயந்தூர் பாலாஜி. தற்பொழுது முதலாவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam.
வேணாம் வேணாம்.
Bike போங்க, அறிவிக்க மாட்டேன். முதமாடு SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. Bike நிப்பாட்டுங்க ஐயா.
போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக தற்பொழுது ஓட்டாங்கழிச்சி கோட்டை கருப்பர். கார் வளைவு ஐயா, அந்த கார் எடுக்கையா,
போட்டியா
ஓடிருங்க ஓடிருங்க காரு கார் போட்டும்.
செத்தான் என் காரு. காரு காலியா? காரு காலி தான்.
முதலாவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM சலாம் அவர்களுடைய மாடு.
விடு விடு விடு. மத மாட மத மாட விடு மத மாட. போய்க்க.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
பின்னாடி கிடக்கு.
நான்காவதாக வெள்ளையபுரம் தேவாரம். ஐந்தாவதாக பதனக்குடி பதமாடு. வீடியோ நண்பர்கள் மாடு அடைச்சான தெளிவா மாடு யாரு அடைச்சுக்கிட்டானே தெளிவா வீடியோ எடுங்க. அடைச்சானே தடை கண்டிப்பா அறிவிக்கப்படும்.
முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவைகள் அரளிங்கம் எலி பாண்டு. தற்பொழுது இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
என்ன சொல்ற முழு மாதிரி
ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வம். மூன்றாவதாக ஓட்டாங்கலில் மொத்தம் 12 வண்டிகள் வருதுனே. முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட SP Pattanam SMM Ravi SRN co SPM Salam. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரம். கார் போட்டோம், கார் போட்டோம். வளைய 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 கார். முதலாவதாக SP Pattanam SMM Ravi SRN co SPM Salam. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார். எவ்வளவுயா மாடு கவனம் எங்க பார்ப்போம். தற்பொழுது நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா.
இந்த வருவே medical.
மதமாடு SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
ஐயோ
மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவில் சிவசாமி உடையார் நினைவாக. பைய போட்டுக்காரு கார் பைய போட்டு எங்க பாப்போம். 12 வண்டியும் ஒன்னா வருது.
முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளில் அரளிங்கம் எலிப்பாண்டி ஓட்டுற மாடு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம்
என்ன
விஜயகுமார் medical சண்முகாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி
போயிட்டு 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 மாறி போயிட்டே போய்க்க போய்க்க
முதமாடு எஸ்பி
போய்க்க. நமக்கு மாடு அங்கிட்டு போயிடு, அங்கிட்டு மாறி போய்க்க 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 போய்க்க. போ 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 பர பர பர. ஏமா
நினைவாக
அதான் கேப்பில் போயிட்டு
முதமாடு ராமநாதபுரம் மாவட்டம் Thiruvadanai taluka SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Kalam. பைய போட்டுக்கார அண்ணே, சைடு மீர் பாருங்கண்ணே. மாடு 200 மீட்டர் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் வைங்கண்ணே. இல்லைன்னா யூடியூபுக்கு ஆடியோவே கேட்காது.
ஆமாம்
முதல் மாடு எஸ்பி பட்டாணம்.
நிப்பாட்டுங்கண்ணா, பின்னாடி போ.
எங்கன திருப்ப கொஞ்சம் அட்வான்ஸ் சொல்லுங்க கொடி எங்கண்ணே நான் உங்கள்கிட்ட. முதலாவதாக எஸ்பி பட்டாணம். இவனை கூட திருப்பிடலாம், பக்கத்துல புத்தகொடி வந்துருமா? எங்கன திருப்புங்க இல்லைன்னா இங்கே திருப்பிடுங்க. மாடெல்லாம் போகட்டும், நான் சொல்லுவேன் திருப்பலாம். அப்படி நிப்பாட்டிக்கங்க ஓரமா. போகட்டும். கொடிக்கு 2000. வண்டியை உள்ள போங்க, அப்படி போங்க. மாடு வருது. இரண்டாவதாக medical, மூன்றாவதாக திருப்புனவாசல், நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக பதனக்குடி, ஆறாவதாக மருங்கூர், ஏழாவதாக
போங்க, முன்னாடி போங்க. கொடிக்கு போயிடும், கொடிக்கு போயிடும். ஓய் வா வா. என்ன இப்படி கொண்டு போயிட்டு இருக்கு? என்ன எல்லாம் இழுத்துட்டு போயிருச்சோ?
கருப்பண்ணன் தேர்வு நினைவாக.
வெளில கொண்டு போயிருச்சு.
நான்காவதாக தற்பொழுது எஸ்பி பட்டணம்.
போக மாட்டேன் முடிஞ்சுடா. வெளில கொண்டு போயிருச்சுங்களா?
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி சித்திரக்கட்டை செல்வராஜ், வீரராகவபுரம் பச்சைக்கொண்டு மாமா. புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் போட்டுக்காரு. கார் போ, கார் போங்க, கார் போங்க, கார் போங்க, கார் போங்க.
போய்க்கோ போய் போய்க்கோ போய்க்கோ.
ஆமா, இப்ப குறைச்சுக்கோங்க. கொடமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. எப்பா விரசு மட்டும்தான் ஓட்டணும். எல்லாரும் தள்ளிக்கிறது மாடா போய் அடைச்சிச்சு கைத்துல எடுத்தீங்க கதையெல்லாம் இங்க சொல்லக்கூடாது, சொல்லிட்டேன். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் சம்பா. நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Kalam. Thoothukudi மாவட்டம்.
மட்டி அசுரன் மட்டி அசுரன்.
எப்பா நல்லா சொல்றதை கேட்டுக்கிறீங்க, நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க, நல்ல ரோடு, யாரும் அடைச்சிக்கிறாங்க. கார் போட்டு மாடு பக்கத்துல லேசா போங்க காரு, லேசா போங்க காரு. மாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம் சொல்லிடுவோம். இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி சாக்கோட்டை கோலையம்மாள் மரமேல் சம்பா. ஐயா முட்டை வண்டி கிடக்கு, ராஜமாணிக்கண்ணே முட்டை வண்டி கிடக்கு. நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM சருக்கு. தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டையா, வேலு நாச்சியாரின் கோட்டையா? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. அந்த நாடகம் ஓட்டுக்கிறது இப்ப காரு காருன்னு பாருங்க, கார் கார மாறிங்க மாப்பிள.
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். போட்டு கார் போட்டு மாடு பக்கத்துல வந்து போட்டு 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 கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு
போய்க்கலாம் போய்க்கலாம்.
போட்டு ஓட்டு மாட்டு ஓட்டிக்கிட்டு. முதமாடு medical
கூட்டி வருது.
அப்படி வந்துருங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலக்கட்டை செல்வராஜ் பாலா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிலேடர். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். நான்காவதாக எஸ்பி பட்டாணம். ஏ தண்ணி ஊத்தாதா, ஏ பாட்டுகளை கெடுக்காதீங்க தண்ணியை ஊத்தி. நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. Thoothukudi மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் குமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா. நான்காவதாக SP Pattanam SMM Ravi கெசாரன் கோ SPM Salam. எங்க பாப்பா சித்தலக்கட்டை செல்வராஜா, சக்கமால்புரம் செல்வமா, திருக்கடைக்காடு ராஜமாணிக்கமா? தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவா. ஓட்டுங்க 35,000. வெள்ளியிலே தார்கம்பு, கிடாக்குட்டி, கோப்ப, கொடிபரிசு. எங்க வாப்போம்? மெடிக்கலா, திருப்புணவாசலா, காரைக்குடியா? TN 69 55 63 எங்க பார்ப்போம்? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவா. அண்ணே அண்ணே செல்வராஜ் அந்த கைத்திலே இழுக்கப்படாது. நான் அப்படியே பேர் சொல்லி சொல்லுங்க, கையில் இழுக்கிறது அந்த வேலையை வச்சுக்கப்படாது. பெருசு மட்டுமே ஓட்டணும்.
பெரசு மட்டும்தான் ஓட்டணும். எந்த சாரதியா இருந்தாலும் பேர் சொல்லிடுவான். மதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
ஆ ம் அவர் தான்.
அம்மா நில்லுமா, ஓரமா நில்லுமா. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக மாடு கவனம், பார்வையாளர்கள் நல்லா நின்று ஓரமா பாத்துக்கிறீங்க. முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
மெதுவான மெதுவான
நான்காவதாக SP Pattanam SMM Rabi கெசாரன் கோ SPM சலாம். மதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
மெதுவா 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 மெதுவா.
நாச்சியார்
இதான் தலை தமிழ் தமிழ் இந்த சின்ன வச்சிருங்க.
விரசு ஓட்டிக்கங்க. ஓட்டு விரசு ஓட்டு விரசு ஓட்டு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
போய்க்க போய்க்க
அட்வான்ஸ் வாங்க, வீடியோ நல்லா வச்சுக்கிறீங்க.
போய்க்க போய்க்க
முதமாடு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, வீடியோ தெளிவா எடுத்துக்கிறீங்க. கேப்பு காட்டினாலும் விட்டுருங்க போவோம்.
போய்க்க போய்க்க
கவனம் கவனம். இரண்டாவதாக திருப்புணவாசல், மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical.
போய்க்கலாம் போய்க்கலாம்
முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் பம்பா அவர்களுடைய மாடு.
போய்க்க போய்க்க
ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கடைக்காடு ராஜமாணிக்கம் பாலகுமரன்.
போய்க்க போய்க்க போய்க்க.
கார் போட்டோம் கார் போட்டோம். இரண்டாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம்.
முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, சாக்கோட்டை கோதையம்மாள் மரமல், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் அவர்களுடைய மாடு, ராஜமாணிக்கம் ஓற்ற மாடு.
முத மாடு சரியா ஓரா போயிரு, ஓரா போயிரு, ஓரா போயிரு. ஏய்
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா வீர விளையாட்டு கழகத்தினுடைய செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகாபுரம். முதமாடு சிவகங்கை மாவட்டம் வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல்.
என்ன நடக்கு?
இரண்டாவதாக
மெதுவா இருங்க இருங்க இருங்க. ஏன் முத மாடு போயிருச்சு? அது எங்கேயே போயிருச்சா? மெதுவா போயேன், மெதுவா போயேன். ஆளாத மாடே வந்துருச்சுப்பா. 4 4 5 6லையும் கூட்ட நாட்டான் சரியா வரா. போகல போகல. பின்னாடி மாடு வந்துருச்சு, தெரியுதா இல்லையா? மெதுவா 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 இரு, இரியா இரியா போல. கோடுகிட்ட போ, கோடுகிட்ட போ, கோடுகிட்ட போ. எல்லா மாடும் வந்துருச்சு.
திருப்புணவாசல் மூன்றாம் வருஷ தட்டி சென்ற காலையும்.